என்ன பண்ணணும், என்ன வேணும் உங்களுக்கு ரஜினி சார் படத்தில்? என்ன இருந்தால் நீங்கள் போய் நல்ல படம்னு சொல்லுவீங்க? எனக்கு புரியல. இது வந்து ரஜினி படம், அவ்வளோதான். நீங்கள் அதில் அவர் எப்படி பண்ணாலும் பார்க்காதீங்க. இன்னும் ரெண்டு படம் தான் நடிக்க போறாரு, பார்க்காத ரெண்டு படம், அவ்வளோதான். அவரை பார்க்க கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. உங்கள் 150 பேரோட மோசமான ரிவ்யூனால அவருக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அவர் நடிச்சுட்டே தான் இருப்பார். அவர் பிடிச்சவங்க பார்த்துட்டே தான் இருப்பாங்க. எனக்கு இல்லை. மூவிஸ் ரெண்டு டைப் இருக்குது. கமர்ஷியல் மூவிஸ் இருக்குது, வேர் நீங்கள் போயிட்டு சும்மா ஆக்டருக்காக, மியூசிக்காக, அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக பார்க்குறது. சில ரியலிஸ்டிக் மூவிஸ் இருக்குது, வேர் பாசிட்டிவ் மெசேஜோ லைஃப் லெசன் மூவிஸ் வேறு வேறு டைப்ஸ் இருக்குது. உங்களுக்கு கமர்ஷியல் மூவிஸ் பிடிக்கலன்னா அது உங்கள் பிரச்சனை. நான் சின்ன வயசுலேருந்தே ரஜினி ஃபேன். நான் பட தேட்டருக்கு போகிறது கதைக்காக கிடையாது. ரஜினிகாந்த் அவர் ஸ்டைல், அவர் டான்ஸ், அனி மியூசிக்காக, லோக்கி டைரக்ஷனுக்காக. அவர் 80 பேர் அடிக்கிறாருன்னா நான் பார்ப்பேன், நான் சலிக்காமல் பார்ப்பேன். அவர் வேறு வேறு இடத்துல வேறு வேறு மக்கள் அடிக்கிறாருன்றதை தவிர அந்த மியூசிக்குக்கும் அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் செம்மையாக இருக்காருங்க. நம்மலாம் சும்மா நடந்தால் அதெல்லாம் வருமா? யாரோ ஒருத்தர் அவ்வளோ ஸ்டைலாக 80 வயசுக்கு இன்னும் நடிச்சிட்டு இருக்காரு, அவ்வளோ நல்லா நடிக்கிறார். நான் போகிறது, ஐ மீன் கமர்ஷியல் மூவிஸ்க்கு நான் போகிறது கேரக்டர்ஸ் பார்க்க, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு தான். நான் அதில் போய் பிளாட்டு தேடிட்டு இந்த பாட்டு நல்லாவே இல்லை, அவனுக்கு இந்த மியூசிக் செட் ஆகாது, இவனுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸே இல்லை, அந்த கேரக்டருக்கு அவசியமே இல்லை, இந்த வயசில் அவர் 80 பேர் அடிக்கிறாருன்னு அதெல்லாம் நம்ப முடியல. அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். எனக்கு கமர்ஷியல் மூவிஸ் பிடிக்கும், நான் பார்ப்பேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா அடுத்த படம் பார்க்காதீங்க. கமர்ஷியல் மூவிஸ் நல்ல லோக்கியாக அந்த படமும் நிறையா வருது. ஆக்சுவலாக ரொம்ப சட்டிலாக அவங்க வேலை, ரொம்ப ரியலிஸ்டிக் மூவிஸும் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு போங்க. கமர்ஷியல் படம் பார்க்காதீங்க, அவ்வளோதான். எனக்கு பிடிக்கும், நான் பார்ப்பேன்.
ஃபேன் பேஸ் பார்த்தா படம் நல்லா தான் இருக்குது. ஆனால் பட் அந்த மற்ற ரசிகர்கள்லாம் சேர்த்தா நல்லா நல்லா இருக்கிறாங்க. ஒரு 50 வருஷமா இருக்கிறனால நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு இல்லையா?
சொல்லுவாங்க, அடுத்த ரஜினி படம் வந்தால் தேட்டர் போவீங்களா மாட்டீங்களா, அவ்வளோதான். கமர்ஷியலாக படத்தை படமாக பார்த்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைசஸ், ட்விஸ்ட்ஸ், எஃபெக்ட்ஸ் அவ்வளோ நிறையா இருக்குது. மியூசிக் செம்மையாக இருக்குது, போய் பாருங்கள். நீங்கள் கதையெல்லாம் தேடணும், லாஜிக்கலாக வேணும்னா பார்க்காதீங்க.